குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது. ஏசினா சத்யாதா, ஏசினா நம்ம சத்யாதா, சத்யானா ஏசிதா.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் 8ஆம் தேதி அறவழி கண்டன போராட்டம் நடந்தது. எதற்காக அப்படின்னா, காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் மற்றும் Sterlite ஆலை மூட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டையுமே கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டம் நடந்தது. இதுல முன்னணி நடிகர்களா இருக்கக்கூடிய உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துகிட்டாங்க. முன்னதாகவே வந்து தன்னுடைய பங்களிப்பை தளபதி Vijay அவர்கள் கொடுத்திருந்தாரு. ஸோ ஆரம்பத்துல தமிழ் தாய் வாழ்த்து பாடி நாசர் அவர்கள் துவங்கி வச்சாரு இந்த அறவழி கண்டன போராட்டம். அப்போ தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது தளபதி Vijay எழுந்து நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு மற்றும் ஃபேக்கான ஒரு வீடியோ பரவிட்டு இருந்தது. இதற்கு தயாரிப்பாளர் தனஜெயன் கோவிந்த் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தளபதி Vijay அவர்கள் காலையில 9 மணிக்கெல்லாம் வந்து இந்த போராட்டத்துல தன்னுடைய பங்களிப்பு கொடுத்திருந்தாரு. மேலும் தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது அவர் எழுந்து நின்று பாடினாரு. யாரோ ஒருத்தர் ஃபேக்கான ஒரு வீடியோவை பரப்பியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருந்தாரு. இதனை அடுத்து சமூக வலைதளங்கள்ல இன்னொரு வீடியோ வைரலா பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தளபதி Vijay அவர்கள் வந்துட்டு உட்கார்ந்துருப்பாரு. அப்போ ஒரு நபர் வந்துட்டு ஃபேன் எடுத்துட்டு வந்து ஒரு பக்கத்துல வைப்பாரு. அப்போ Vijay அவர்கள் வேணாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அந்த வீடியோவும் வைரலா பரவிட்டு இருக்கு. அதை தளபதி ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டி, ஒரு போராட்டத்துக்கு வந்தா எப்படி சிம்பிளா இருக்கணும், அதே மாதிரி அறவழி கண்டன போராட்டம், அதனால அமைதியான முறையில தளபதி Vijay இருந்தாரு. இதை பார்த்து மற்ற நடிகர்கள்லாம் கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் அந்த வீடியோ பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க தளபதி Vijay ரசிகர்கள். இதனை அடுத்து ஃபேக்கா அந்த வீடியோ பரவிட்டு இருக்கு இல்லையா, தேவையில்லாதவங்க வேணும்னே தளபதி Vijay ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஃபேக்கான வீடியோஸ்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதை யாரும் நம்ப வேணாம் அப்படின்ற மாதிரியும் விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். மேலும் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி Vijay அவர்கள் எப்பவுமே போராட்டங்களுக்கு முன்ன நின்று தன்னுடைய குரலை கொடுப்பாரு. அதே மாதிரி மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க ஜல்லிக்கட்டுக்காக, டைரக்டாவே ப்ரொட்டஸ்ட்ல போய் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்திருந்தாரு. அதே வகையில இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக நடிகர் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட போராட்டத்துக்கு முன்னதாவே வந்து 9 மணிக்கெல்லாம் வந்து தன்னுடைய பங்களிப்பை கொடுத்திருந்தாரு. ஸோ இதற்கு நிறைய நடிகர்கள் பாராட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மக்களும் அவரை பாராட்டிட்டு இருக்காங்க, ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய வீடியோஸ், போட்டோஸ் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ஷேர் ஆகி வைரலா பரவிட்டு இருக்கு. இதனை அடுத்து எஸ்டிஆர் அவர்கள் இந்த போராட்டத்துக்கு வரல. பட் போராட்டம் முடிஞ்சு மதியம் அவர் வந்துட்டு ஒரு பிரஸ் மீட் கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல உணர்ச்சி பூர்வ விஷயமா நிறைய விஷயங்களை அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவும் எக்ஸ்க்ளூசிவா நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனைனா அதை பேசி தான் தீர்க்க முடியும், மௌனமா இருந்தா அந்த பிரச்சனை எப்படி தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனை அடுத்து அவர் சொன்ன விஷயங்களும் வைரலா சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. அவருடைய ரசிகர்களும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இப்போ தற்போது ட்விட்டர் பக்கத்துல Raadhika Sarathkumar அவர்களுடைய ரசிகர் ஒருவர் Raadhika Sarathkumar இந்த போராட்டம் பத்தி கேட்டதற்கு Raadhika Sarathkumar அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நான் மௌனமாக இருக்க விரும்புகிறேன் என்று ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. இதனை அடுத்து Raadhika Sarathkumar அவர்கள் இதை கிண்டல் பண்ற விதமா சொல்லியிருந்தாங்களா இல்ல உண்மைக்கே அவங்க மனசுல பட்டது சொல்லியிருந்தாங்களா அப்படின்றது தெரியல. மேலும் Raadhika Sarathkumar அவர்கள் இந்த போராட்டத்துக்கு வரல அப்படின்ற விஷயம் குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.